இந்த திருச்செந்தூருக்கு உண்டான பாடல் இது. இந்த பாடலை வந்து நான் வந்து அர்த்தமே தெரியாம ஒரு சில காலங்கள் படித்த காலம் உண்டு. என்கிட்ட இருக்கிற விளக்க உரை புக்கில் கூட இப்படி ஒரு அர்த்தம் வந்து இல்லை. அது எங்க முருகர் எனக்கு பதில் சொல்றாரு பார்த்தீங்கன்னா, போன தடவை திருச்செந்தூருக்கு நான் வந்தப்போ மூவர் சமாதியில ஒருத்தர் மூலியமா அதுக்கு விளக்கம் கிடைக்குது. அப்பேற்பட்ட அற்புதமான பாடல். இந்த பாடல் எப்படின்னா, ஒரு மனிதனுக்கு வந்து துன்பம், துயரம், நஷ்டம், கவலை இது எல்லாமே தனித்தனியாக வரும். இருக்கையில இப்போ நம்ம அனுபவிக்கிறதுலாம் துன்பமே கிடையாது. இருக்கையில ரொம்ப மோசமான ஒரு விஷயம் வந்து துயரம் தான். அது எந்த அளவுக்கு துயரம்னா, அது அது அந்த துயரம்லாம் நம்மளுக்கு வரக்கூடாதுன்னு இறைவனை வேண்டிக்கிங்க. உண்மையிலே அது வந்து ஒரு மிகப்பெரிய வேதனை. நம்ம அனுபவிக்கலாம் ஒரு வேதனையே கிடையாது. ஒரு அப்பா அம்மா ஆசைப்பட்டு குழந்தைய பெற்றுக்கிறாங்க. குழந்தை பெற்று ஒரு நாலாவது நாளில் அந்த குழந்தை இறந்து போகிற துயரம் வந்து யாருக்கும் வரவே கூடாத ஒரு வேதனை. அப்பேற்பட்ட ஒரு வேதனை. நம்ம நினச்சிட்டு இருக்கோம், என்ன இப்படி சோதிக்கிறிய முருகா, இப்படி ஒரு வேதனை, இப்படிலாம், இதெல்லாம் ஒரு துன்பமே கிடையாது. இதை விட மோசமான நான் எத்தனையோ முருகபல்கிட்ட பேசும் போதெல்லாம் ஒரு சில பேர் கர்மாவெல்லாம் நான் பார்த்து நான் ஒரு நாள்லாம் கண் கலங்கியிருக்கேன். இறைவன் எவ்வளோ கருணையோட இவங்களை வச்சிருக்காரு, இவங்களுக்கு அந்த முருகர் மேலே நம்பிக்கை இல்லை, ஆனால் இப்படிலாம் துன்பம் அனுபவிக்கிறாங்களேன்னு சொல்லி நினச்சிருக்கேன். அப்பேற்பட்ட துன்பம் துயரத்தில் இருக்கிறவங்க என் வாழ்க்கையே நாளைக்கே முடிய போகுது, இதுக்கப்புறம் எனக்கு வேற வழியே தெரியல Murugan நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த பாடலை பாடுங்க. இது யூடியூப்ல நேர்காணல வரப்போ இந்த பாடலை குறித்து வச்சு இதோட விளக்க உரையோடு நீங்கள் தேடி படிக்கும்போது ரொம்ப ரொம்ப ஆச்சரியப்படுவீங்க. முருகர் இப்படி ஒரு கருணையோட ஒரு பாடல் கொடுத்துருக்காரான்னு சொல்லி. இந்த பாடல் வந்து நான் சொல்ல சொல்ல நீங்களும் சொல்லுங்க. கொல்லித்தலையில் எறும்பது போல குலையும் என்றன் உள்ள துயரை ஒழித்தருளாய் ஒரு கோடி முத்தம் தெல்லி கொழிக்கும் கடற் செந்தில் மேவிய சேகவனே வள்ளிக்கு வாய்த்தவனே மயிலேறிய மாணிக்கமே. இதுக்கு அர்த்தம் என்னன்னா, கொல்லித்தலை பாம்புன்னு ஒன்று இருக்கு. அது வந்து ரெண்டு பக்கமும் கடிக்கும், மனிதனையும் சரி மற்ற விலங்குகளையும் சரி, தலையும் கடிக்கும் காலும் கடிக்கும். இந்த மாதிரி ஒரு துன்பத்துல நான் இருக்கிறப்போ, இந்த மாதிரி ஒரு துன்பத்துல இருக்கிறப்போ என் உள்ள துயரை ஆற்றுறதுக்கு முருகப்பெருமானால் மட்டும்தான் முடியும். அது எந்த முருகப்பெருமானால் முடியும் அப்படின்னு அருணகிரிநாதர் சொல்றாருன்னா, திருச்செந்தூர்ல இதுல ஒரு வார்த்தை வருது பாருங்க, ஒரு கோடி முத்தம் தள்ளி கொழிக்கும் கடல் செந்தில் மேவிய சேகன். இந்த ஒரு கோடி முத்தம்ன்றது வந்து எனக்கு மிகப்பெரிய கேள்வி. அதுனா ஒரு கோடி முத்தம், ஒரு கோடி முத்தம்ன்றப்போ இதுக்கு பதில் வந்து திருச்செந்தூர் மூவர் சமாதியில கிடைச்சது. அருணகிரிநாதர் வந்து திருச்செந்தூர் முருகரை பார்க்க வராராம். இப்ப நம்ம பார்க்கறல கோவில் அப்ப கிடையாது. அருணகிரிநாதர் காலத்துல கடல் அலை வந்து முருகர் பாதத்துல வந்து முத்தமிடுமா. ஒவ்வொரு அலையும் முருகர் பாதத்துல முத்தமிடும் போது அந்த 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 கடல் அலை வந்து ஒரு கோடி அளவுக்கு அந்த துளி துளியா தெளிக்குமா. அந்த தெளிக்கிறப்ப அதை பார்த்துட்டு தான் அவர் இந்த வார்த்தையை யூஸ் பண்ணியிருக்காரு, ஒரு கோடி முத்தம் தெளி கடைக்கும் கடல் செந்தில் கொழிக்கும் மேவே சேவகனேன்னு சொல்லி. அற்புதமான பாடல் இது. இந்த பாடல் வந்து நிச்சயமா வந்து யாரெல்லாம் தீர்க்க முடியாத இன்னல் இருக்கிறவங்களும் இந்த பாடலை பாடுங்க. நான் இந்த பாடலை பாடி பல இன்பமும் பல நலமும் பெற்றிருக்கேன். இது சத்தியமான உண்மை. இன்னைக்கு இந்த பிரபஞ்சம் இதை அனுமதிக்காம கண்டிப்பா இந்த விஷயம் உங்களுக்கு தெரிய வராது. இதை நேர்காணல வரும்போது கூட யாருக்கெல்லாம் பார்க்கணும் இருக்கோ அவங்க தான் பார்ப்பாங்க.